வணக்கம். தாலியை மஞ்சள் கயிறில்லாமல் தங்கச் செயினில் அணியலாமா? மாங்கல்யத்தை மஞ்சள் சரடில் அணியாமல் தங்கச் செயினில் அணியலாமா? தங்கச் செயினில் தாலி அணியலாம். சாஸ்திரப்படி மாங்கல்ய தந்துனா என்று மந்திரம் சொல்லி தாலி கட்டுகிறார்கள். தந்து என்றால் மஞ்சள் கயிறு. தங்கச் செயினுடன் மஞ்சள் சரடும் சேர்த்து அணிந்து கொண்டால் மங்களகரமாக இருக்கும். முக்கியமான விழாக்களை பௌர்ணமி நாளில் கொண்டாடுவதன் நோக்கம், பௌர்ணமியோடு சேரும் நட்சத்திரத்தின் பெயரே அம்மாதத்தின் பெயராக அமைந்திருப்பதை கவனிக்க வேண்டும். சித்திரை மாதம் சித்திரை மாதத்திலும், வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்திலும், இதுபோல 12 மாதங்களுமே பௌர்ணமி நாளில் கூடி வருகிறது. சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம் போன்றவை விழாக்களுக்கு உகந்தவையாக அகம சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சிறப்பான வரலாறு உண்டு. அந்தந்த கோவிலின் தல வரலாறுகளுக்கு ஏற்ப இப்படி உற்சவங்கள் நிர்ணயிக்கப்படுகின்றன. தியானம் செய்வதற்கு கட்டாயம் குரு அவசியமா? காது, கண், மூக்கு, வாய், மெய் என்னும் 5 புலன்களையும் கட்டுப்படுத்தி அறிவை ஒருநிலைப்படுத்தி அந்த அமைதியில் இறைவனை காண்பது தியானமாகும். 500 ஆண்டுகள் ஆனாலும் குருநாதர் இல்லாத தியான நிலை கைகூடாது. தங்களுக்கு தெரிந்த பெரியவர்கள் மூலம் நல்ல குருநாதரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பூஜை அறையில் எத்தனை விளக்குகள் ஏற்றலாம்? எத்தனை வேண்டுமானாலும் ஏற்றலாம். பொதுவாக 2 குத்து விளக்குகளும் ஒரு குலதெய்வ காமாட்சி விளக்கும் ஏற்றுவது வழக்கம். மகாபாரத புத்தகம் வீட்டில் வைக்கக்கூடாது என்பது சரியா? புத்தகம் என்பதே படிப்பதற்காகத்தான். அச்சிட்டு விற்பனைக்கு வந்திருக்கிறது என்றால் நாம் வாங்கி படிப்பதற்காகத்தான். மகாபாரதத்தை 5வது வேதம் என்பார்கள். இப்பொக்கிஷத்தை வீட்டில் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று எதற்காக கூற வேண்டும்? உண்மையான பகுத்தறிவு என்பது இது போன்ற புரளிகளை நம்பாமல் இருப்பதுதான். பூஜை நேரத்தில் மட்டும் விளக்கேற்றினால் போதுமா, அல்லது நாள் முழுவதும் ஏற்ற வேண்டுமா? குத்து விளக்குகளை பூஜை நேரத்தில் மட்டும் ஏற்றினால் போதும். காமாட்சி விளக்கு எப்போதும் எரிந்து கொண்டிருந்தால் நல்லது. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.